Hey Victor, what is surprise? மாலுக்கெல்லாம் வந்திருக்க, என்னடா விஷயம்?
ஏய், நான் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலான்னு தான் வந்தேன். நீ என்ன இங்க?
பிள்ளைங்க கேம்ஸ் விளையாடணும்னு சொன்னாங்க, அதான் இங்கே கூப்பிட்டுட்டு வந்தேன். இங்கே ஒரு ப்ளே ஏரியா கூட இருக்குல்ல.
Yes, nice place.
By the way, congratulations.
எதுக்குடா?
என்னடா தெரியாத மாதிரி கேட்குற? அதான் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு, இப்போ ஊருக்கே தெரியும். இன்னும் என்னடா சீக்ரெட்?
ஏய், ரியலி I don't know. என்ன விஷயம்?
Oh, I thought you know. உனக்கு தான் leader of the year award கொடுத்துருக்காங்கல்ல.
வாவ், எனக்கு தெரியவே தெரியாடா. Let me check my mail. Thank God.
உன் மேனேஜர் தான் உன் கேஸை ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். I think he kept it lowkey.
Yeah, possible. தேங்க்யூடா.
அடுத்த வாரம் நம்ம ஹெட் ஆஃபீஸில் தான் வந்துட்டு ஃபங்க்ஷன் நடக்குது. ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்குலாம் ஹெல்ப் கேட்டாங்க, நான் போகலான் இருக்கேன்.
கண்டிப்பா நானும் வரேன்.
நீ இப்போ ரொம்ப பெரிய செலிப்ரிட்டி நீ எல்லாம்.
ஏய், சும்மா கலாய்க்காத. நீ எப்போ போறேன்னு சொல்லு, நானும் வரேன்.
கண்டிப்பாக let's catch up.
Bye bye.
ஐயா, ஏதாவது உதவி செய்யுங்க.
நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
என்ன தம்பி, கை காலெல்லாம் நல்லா தானே இருக்குது, உழைச்சி சம்பாதிக்கலாம் தானே கேட்க போகிறீங்க?
ஆமாம், ஏன் கேட்கக்கூடாதா?
இல்லை தம்பி, எனக்கு கொஞ்சம் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, அதனால எல்லா வேலைகளும் செய்ய முடியாது.
ஒரு சின்ன கடை மாதிரி வச்சு காய்கறி விற்கிறது, இளநீ விற்கிறது, இப்படி ஏதாவது பண்ணலாமே.
அதுக்கு தான் காசு சேமித்தேன். ஆனால் இப்போலாம் ஒரு தள்ளு வண்டி வாங்கவே 5000 ஆகுது. அப்படியே இந்த காய்கறி அப்படி இப்படின்னு பார்க்கும்போது எப்படியும் 3000 ஆயிரும்.
ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கலாம்ல.
அதுக்கு தான் சேமித்தேன். ஆனால் அந்த கொரோனா பீரியடில் எல்லாமே செலவாயிருச்சு. மறுபடியும் சேமித்தேன். ஆனால் மனைவிக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட், அதனால எல்லாமே செலவாயிருச்சு. இப்படியே தான் போயிட்டுருக்கு.
ஓ சாரி, உங்கள் கதையை கேட்க எனக்கே கஷ்டமாக இருக்கு.
பரவாயில்ல தம்பி, அடுத்தவங்க கிட்ட கை நீட்டி காசு கேட்க கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வேறு வழி இல்லை.
இந்தாங்க, இதில் 8000 ரூபா இருக்கு. நான் அடுத்த வாரம் இங்கே வருவேன், அப்போ இங்கே உங்கள் கடையை பார்க்கணும்.
தம்பி, 8000மா?
8000 தானே வேணும்னு சொன்னீங்க?
ஆமாம், ஆனால் நான் யாருன்னு கூட உங்களுக்கு தெரியாது.
நீங்கள் யார், உங்கள் அட்ரஸ் என்னெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் ஹெல்ப் பண்ணுமா என்ன? இயேசு இந்த நிலைமையில இருந்திருந்தாருன்னா என்ன செஞ்சிருப்பாரோ அதை தான் நானும் செய்யணும்னு நினைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த மனநிலையில தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கணும்.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல தம்பி. நீங்கள் ஒரு கடவுள் மாதிரி வந்து ஒரு குடும்பத்தையே காப்பாற்றிருக்கீங்க.
எல்லா புகழும் இயேசுக்கே ஐயா. நல்லா இருங்க.
ஃபங்க்ஷன் செம கிராண்டாக நடக்கும் போல, நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆமாம், இந்த ஸ்டேஜை டெக்கரேட் பண்ணவே 2 நாள் ஆகும் போல. எவ்வளோ பெருசாக இருக்கு.
கிரவுண்டை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எனக்கு டயர்ட் ஆயிருச்சு. கொஞ்சம் தண்ணி கிடச்சா நல்லா இருக்கும்.
ஆமாம், எனக்கும் தாகமாக தான் இருக்கு.
கம்பெனிக்கு இல்லாத பணமாடா இதெல்லாம்? இந்த பணத்தை தூக்கி கான்ட்ராக்டர்ஸ் கிட்ட கொடுத்தா ஜஸ்ட் லைக் that பண்ணிட்டு போவாங்க. ஆனால் நம்மளை பண்ண சொல்லிட்டு இருக்காங்க.
யா, ஆனால் எல்லா எம்ப்ளாயிஸும் சேர்ந்து வேலை பார்க்கதான் இப்படி ஒரு பிளான் போட்டாங்க.
இப்படி யாருடா கதை விட்டது?
ஹெச்ஆர் தான்.
அப்போ இது கண்டிப்பாக கதை தான் போ.
கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா?
ஆ சொல்லுங்க.
கொஞ்சம் தண்ணி கொண்டு வரீங்களா?
கண்டிப்பா இதை எடுத்துட்டு வரேன்.
என்ன ஏன்டா கூப்பிடல?
ஏய் பாபு, நீ வருவேன்னு நினைக்கலடா. நீ தான் ரொம்ப சைலண்டா இருப்பியே.
சும்மா யாராச்சும் சொல்லாடுறா. Anyways, congratulation for your award.
வா, உங்களுக்கு அவார்டா? கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you. ஆமா பாபு, உனக்கு அவார்டு இல்லையா? நீ தான் என்னை விட செம ஸ்மார்ட் ஒர்க்கர் ஆச்சே. எத்தனை வருஷமா வேலை பார்க்குற?
என்னை பற்றி உங்களுக்குலாம் தெரியாதா? என்னாலலாம் சரளமாக பேச முடியாது.
பேச்சாட முக்கியம். நீ என்னை விட பயங்கரமா ஒர்க் பண்ணுவ.
ஒர்க்கெல்லாம் செகண்டரி தான்டா. இங்கெல்லாம் பேசுறவனுக்கு தான்டா மரியாதை.
உங்க மேனேஜர்கிட்ட இதை பத்தி சொல்லலாம்ல?
ஆனால் அது ரொம்ப பெரிய பிளாக் மார்க் ஆயிடுமே.
என்னங்க கிறிஸ்டியன் பேரை வச்சிருக்கீங்க, இப்படி பேசுறீங்க? நீங்க கிறிஸ்டியன் தானே?
ஆமாம், அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்?
சி, இயேசு கிறிஸ்து இந்த நிலைமையில இருந்திருந்தா நியாயத்துக்காக குரல் கொடுத்திருக்க மாட்டாரா? இங்க குறைஞ்சபட்சம் அவனுக்காக பேசியிருக்கலாம்ல.
சர்ச்சில் குரல் கொடுக்கலாம், ஆனால் ஆஃபீஸில் இது சரி வராது.
இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த சிந்தை நம்ம எல்லாருக்குள்ளே இருக்கிறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கையோட அடிப்படையே. இயேசு பரிசேயருக்கு எதிராக குரல் கொடுத்தாரு. ஏழைகள் நசுக்கப்பட்டப்ப அதை எதிர்த்து குரல் கொடுத்தாரு. நியாயத்தின் பக்கம் நிக்கணும்னு பேசினாரு. அதையெல்லாம் நம்மளும் கடைபிடிக்கணும்.
கேட்க நல்லதா இருக்கு, ஆனால் இந்த வேர்ஸ் சொல்றது தன்னலம் இல்லாமல் அண்ட் ஹம்பிளாக இருக்கிறத பற்றி, not like fighting.
Agreed. But இயேசுவோட சிந்தையில இருக்கிறது அது மட்டும் கிடையாது. அடுத்தவனுக்காக, நேர்மைக்காக, நிராகரிக்கப்பட்டவனுக்காக குரல் கொடுக்கறதும் இருக்கு.
எனக்காக என்ன சண்டை போட்டுக்கிறீங்க? எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. எனக்கு என்ன தேவையோ ஒரு கருத்து தான் இருக்குது. இனியும் தருவார். I am happy.
But now I feel guilty. நம்ம பாபுவுக்காக பேசியிருக்கணும்.
It's too late, next year பார்ப்போம்.
Very good. I like your attitude.
Good morning all. We welcome you all for the annual award function. A very big thanks to you all who helped us getting the stage and the ground ready for the function. And may I now request our CEO to come forward to start the program.
ஏய், இவர் நம்ம கூட இருந்தவராச்சே, இவர் சிஇஓவா?
ஆஹா, தண்ணி கொண்டு வா, டேபிளை தூக்கு, நிறைய வேலை வாங்கினேனே. போச்சு போ, இன்னைக்கு எனக்கு ஆப்பு தான்.
கம்பெனியை பற்றி வேற தப்பா பேசினேனே.
ஆமாடா.
Now the CEO would be presenting the special awards. The first award is CEO Special Award, and the award goes to Babu Selvan. May I request Babu Selvan to come forward and receive the award.
நானா? வேற யாராச்சும் இருப்பாங்களா?
Babu, நீங்க தான் அது. இது CEO recommend பண்ண ஸ்பெஷல் அவார்ட்.
எல்லாரும் கை தட்டலாமே. And the next award goes to the Employee of the Year, Victor Chalappa. எல்லாரும் கை தட்டலாம்.
நான் ஒரு சில வார்த்தைகள் பேசலாமா?
Yes, please.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த விருதுக்கு என்னை பரிந்துரைத்தவர்களுக்கும் இந்த விருதை வழங்கிய நமது சிஇஓ அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். சிஇஓ சார், முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க. 2 நாளைக்கு முன்னாடி ஸ்டேஜ் ரெடி பண்ணுறது, கிரவுண்ட் கிளியர் பண்ணுறதுன்னு எல்லாத்துலேயும் நீங்களும் எங்கள் கூட வேலை பார்த்தீங்க. நீங்கள் சிஇஓன்னு தெரியாமல் உங்ககிட்ட சேரை தூக்கி அங்கே போடு, தண்ணி கொண்டு வான்னு நிறையவே சொன்னேன். ஆனாலும் நீங்கள் ஒரு நார்மல் எம்ப்ளாயி எப்படி வேலை பார்ப்பனோ அதே மாதிரி வேலை பார்த்தீங்க. என்னால் நம்பவே முடியல. கிறிஸ்து இந்த சிந்தையே உங்களிடத்தும் இருக்கட்டும்னு பவுலோட வசனத்தை நீங்கள் கோட் பண்ணீங்க. அதோட உண்மை மீனிங் இப்போ தான் எனக்கு புரியுது. இயேசு எல்லாரையும் விட உயரத்துல இருந்தாரு, எல்லாரையும் விட தாழ்மையா பூமிக்கு வந்தாரு. நிறுவனத்துல எல்லாரையும் விட பெரிய ஆளு நீங்க, பட் எல்லாரையும் விட தாழ்மையா இருக்கிறீங்க. இயேசு எந்த இடத்துலையுமே தன்னலமா இல்லை, பிறருக்காக உழைச்சாரு. நீங்க அதை செயல்ல காட்டினீங்க. இயேசு எங்கேயுமே கர்வமா இல்லை, உங்ககிட்ட கர்வம் இம்மியளவும் இல்லை. இயேசு எந்த பிறருக்காக குரல் கொடுத்தாரு, நீங்க அதை செயல்ல காட்டி சிறப்பு விருதுகளை கொடுத்தீங்க. உங்க செயல்களை பார்க்கும்போது இயேசுடைய போதனைகள் அப்படியே எங்க மனசுல பதிச்சு போச்சு. இதுல ஒரு விஷயம் மட்டும் சொல்ல விரும்புறேன். இனிமேல் நான் வாழ்க்கையில இயேசுவோடைய போதனைகளை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவேன். அப்போ வாழ்க்கையிலயும் நிறுவனத்திலையும் சிறப்பாக பணியாற்றுவேன். நன்றி.